ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் வேறு பாடல் 6.
வடக்குங்குமக் குன்று இரண்டு ஏந்தும் வண்டல் மகளிர் சிறு முற்றில் வாரிக் குவித்த மணிக்குப்பை வான் ஆறு அடைப்ப வழி பிழைத்து நடக்கும் கதிர் பொன் பரிசிலா நகு வெண் பிறை கை தோணியதா நாள்மீன் பரப்பு சிறு மிதப்பா நாப்பண் மிதப்ப நால் கோட்டு. கடற்குஞ்சரத்தின் மத நதியும் கங்கா நதியும் எதிர்கொள்ள ககனவெளியும் கற்பகப் பூங்காடும் கடந்து கடல் சுருங்க மடுக்கும் திரை தண்துறை வைகை வள நாட்டு அரசே வருகவே. மலயத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
பொழிப்புரை. வைகையாற்றின் துறைகளில் மாலையும் குங்குமமும் அணிந்த, மலைகள் போன்ற தனங்கள் இரண்டைத் தாங்கியுள்ள பெண்கள் சிறுவீடு கட்டி விளையாடுகின்றனர். அவர்கள் சிறிய சுளகினால் அள்ளிக் குவித்த இரத்தினக் குவியல் ஆகாய வழியை அடைக்கின்றன. அதனால் வழிதப்பி செல்லும் சூரியன் அழகிய தங்கத் தோணி போல மிதக்கிறது. பிரகாசமான வெள்ளிய பிறைச்சந்திரன் சிறு தோணி போல மிதக்கிறது. ஏராளமான பிரகாசமான நட்சத்திரங்களின் பரப்பானது சிறு மிதப்புகள் போல நடுவில் மிதக்கின்றன. வைகை நதி நான்கு கொம்புகளையும் மத்தகத்தையும் உடைய ஐராவத யானையின் மதப் பெருக்கைக் கடக்கிறது. ஆகாய கங்கையின் வெள்ளத்தையும் எதிர்கொள்கிறது. ஆகாயவெளியையும் கற்பகப் பூஞ்சோலையையும் கடந்து கடலும் குறையும்படி பெருகுகின்ற அலைகளையுடைய குளிர்ந்த துறைகளைக் கொண்ட வைகையாற்றின் வளத்தைக் கொண்ட பாண்டிய நாட்டின் அரசியே தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. மலயத்துவசன் என்ற பாண்டியன் பெற்றெடுத்த பெருவாழ்வாயிருப்பவளே! தளர்நடை இட்டு அருகில் வந்து அருள்வாயாக. வருக, வருகவே.
Meaning, in the banks of Vagai River, young girls who have mountain-like breasts adorned with garlands and kumkum paste build small sandhouse and play. They pile up the gems and fill the house. The gems rise to the sky and block the heavenly rivers. The sun loses its path and floats like a lustrous golden thoni. The joyful white crescent moon floats like a paddle boat and cannot tell where it is going. The abundant bright stars float like small mithappu boats, shining like the jewels swept down by the Vagai River.
The Vagai River crosses the Ichor that flows like a river, from the four-tusked elephant Airavadam, and the flooding water of the Ganges, flowing in its path. The Vagai River flows across the bright sky, and the blooming Karpaga forest. And then it reaches the flourishing Pandyam land, and its waves dash on its cool banks. You are the queen of great Madurai city, nourished by the Vagai River. Walk slowly. Come closer and bless all. You are our precious life. You are the daughter of Malya Tuvajan. Walk slowly, come closer, and bless all. Welcome, come.